Kutralam அப்படின்னு சொன்னோடனே நம்ம ஜஸ்ட் போய் குளிச்சுட்டு வரோம், அங்க போய் ஸ்டே பண்றோம், ஒரு இடத்த ரெண்டுக்கு எடுத்து ஸ்டே பண்றோம், இதெல்லாம் வேற விஷயம். குற்றாலம்ல நம்மளுக்குன்னு ஒரு ப்ராப்பர்ட்டி இருந்தா எப்படி இருக்கும், அதுவும் ஃபால்ஸ்ல இருந்து மெயின் ஃபால்ஸ்ல இருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் அந்த ப்ராப்பர்ட்டி இருந்தா எப்படி இருக்கும், பை வாக்கபிள்ல நான் அந்த ஃபால்ஸ் அக்சஸ் பண்ண முடியும்னா இது நம்ப முடியுதா? இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி, சூப்பர்வான ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வருதுங்க. அந்த ப்ராப்பர்ட்டியை பத்தின கம்ப்ளீட் டீடைல்ஸ் நான் இதுல சொல்ல போறேன். கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன், நீங்க கிளியரா ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. ஜஸ்ட் ஃபார் that அந்த ப்ராப்பர்ட்டியை பத்தி மட்டும் காட்டாம அந்த வே எப்படி இருக்கு, நான் இப்ப மதுரையில இருந்து குற்றாலம் போற ஹைவேல தான் போயிட்டு இருக்கேன். எங்க அந்த ப்ராப்பர்ட்டி லொகேட் ஆயிருக்கு, எப்படி அது மெயின் ஃபால்ஸ்ல இருந்து இவ்வளவு பக்கத்துல இருக்கு, இது எல்லாமே உங்களுக்கு காட்ட போறேன். ப்ராப்பர்ட்டி அப்படின்னா ஏதோ ஒரு காட்டுக்குள்ள போய் காட்ட போறது இல்லைங்க, ஒரு கேட்டட் கம்யூனிட்டி தான் நான் காட்ட போறேன். அதுவும் மெயின் ஃபால்ஸ்ல இருந்து ஒரு கிலோமீட்டர்னா நீங்க பாத்துக்கோங்க அது எவ்வளவு மெயின்ல இருக்கும்ட்டு. சோ கம்ப்ளீட் டீடைல்ஸ் எல்லாமே இந்த வீடியோல இருக்கும் உங்களுக்கு. ஜஸ்ட் ஃபார் that இது ஒரு இன்வெஸ்ட்மெண்டா மட்டும் இல்லாம நீங்க உங்க வீடு கட்டி குடியேறது அப்படிங்கிற ஆப்ஷனா மட்டும் இல்லாம நீங்க வெளியூர்ல இருந்தீங்கன்னா வாங்கி போட்டு அது மூலமா எப்படி உங்களுக்கு இன்கம் வருது, வருஷம் ஒரு தடவை இன்கமா அது வந்து ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். இது எல்லா டீடைல்ஸுமே இந்த வீடியோல இருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கு கம்ப்ளீட் டீடைல்ஸ் தெரியும். டிஸ்கிரிப்ஷன்ல கான்டாக்ட் டீடைல்ஸ் இருக்கு, பார்த்துட்டு நீங்க கான்டாக்ட் பண்ணி கேளுங்க, அவங்க மிச்ச டீடைல்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. வாங்க பார்த்த டீடைல் எல்லாமே வீடியோக்குள்ள போலாம். இப்ப நான் நின்றுட்டு இருக்கிறது மதுரையில இருந்து குற்றாலம் வர்றதுக்கான மெயின் ரூட், அந்த என்ஹெச்ல தான் நின்றுட்டு இருக்கேன். என் முன்னாடி பாத்தீங்கன்னா இளஞ்சி குமாரர் கோயில் இருக்கும். இதுதான் மெயினான ஒரு அட்ராக்ஷன் குற்றாலம்க்கு. குற்றாலமோட என்ட்ரிலேயே இந்த கோயில் இருக்கும். கரெக்டா இந்த ஆர்ச்ல இருந்து குற்றாலம் பாத்தீங்கன்னா டூ கிலோமீட்டர்ஸ் வருங்க. நான் இப்ப இங்க இருந்து வண்டி எடுத்துட்டு உங்களுக்கு போய் காட்டுறேன் எப்படி இருக்கணும். அந்த பஸ் போகுது இல்லையா, பஸ் லெப்ட்ல திரும்பும் குற்றாலத்துக்கு. ரைட் சைடு திரும்பினீங்க அப்படின்னா கொல்லம், அச்சன் கோவில், இந்த குண்டார் டேம், இது எல்லாமே அந்த சைட்ல தான் இருக்கு. லெப்ட்ல திரும்பினீங்கன்னா குற்றாலத்துக்கான மெயின் ரூட். நான் இப்ப வண்டி எடுத்துட்டு கிளம்புறேன். நான் சொன்ன ரவுண்டான இதுதான். நீங்க ரைட்ல போனீங்கன்னா கொல்லம் அந்த ரூட்டு. லெப்ட் எடுக்கிறோம். லெப்ட் எடுத்து இந்த ரெசிடென்சியோட நம்ம அப்படியே உள்ள வரோம். உள்ள வந்து எவ்வளவு தூரத்துல இருக்குன்னு பாருங்க. இங்க போட்டிருக்காங்க பாருங்க, திரு இளஞ்சி குமார கோயில் போட்டிருக்காங்க இல்லையா. அங்க இருந்து நான் வண்டி எடுத்துட்டு போறேன். போற வழி எல்லாமே ரொம்பவே சூப்பரா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் மதுரை என்ஹெச்ல இருந்து நேரா டுவர்ட்ஸ் குற்றாலம் இப்ப போயிட்டு இருக்கேன். இந்த ரெசிடென்சிக்கு மேல பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு ஃபால்ஸோட வியூ தெரியும். ஃபால்ஸ் வந்து main falls வந்து அந்த வியூ தெரியும். சோ இப்ப நான் போனாலே எனக்கு லெஃப்ட் சைட் பாத்தீங்கன்னா Alankar Resorts இருக்கு இல்லையா. சோ இங்கதான் நம்ம வந்து உள்ள போறோம். லெஃப்ட் எடுத்தோம்னா ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்லயே உங்களுக்கு நம்ம ப்ராப்பர்ட்டி வந்துடும். இன்னொரு மெயின் விஷயங்க, இது வந்து major bus stop. Kollam to Thiruvananthapuram போற எல்லா பஸ்ஸும் இங்க ஸ்டாப்பிங் இருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உங்களுக்கு பஸ் ஃபெசிலிட்டி கிடைக்கும். நீங்க உங்க வெஹிக்கிள்ல தான் போகணும் இல்ல, பஸ் ஏறி கூட நீங்க உங்க ப்ராப்பர்ட்டில இருந்து மெயின் ஃபால்ஸுக்கு போய்க்க முடியும். இப்ப பாருங்க, நான் லெஃப்ட் எடுக்கிறேன். எடுத்தோடனே இங்க எனக்கு Alankar Resorts அப்படிங்கிற ஏரியா வந்துடும். இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி. ரெண்டு ஏரியா இருக்கும், அதாவது ரெண்டு வீதி இருக்கும். இந்த என்ட்ரி வழியா நான் உள்ள போறேன். அடுத்த பத்து அடியில அடுத்த என்ட்ரி இருக்கும். அதை நான் சுத்தி வரப்ப காட்டுறேன் அப்படின்ட்டு. Alankar Resorts இதுல வந்து நீங்க ஒரு ஃபேமிலியா வரீங்கன்னா ஸ்டே பண்ணிக்கவும் முடியும். நான் அதை பத்தின வீடியோ போட்டு டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அதை பத்தி பாருங்க. ரெண்டலுக்கு உங்களுக்கு வீடு வேணும், நான் ஒரு ஐம்பது பேரா வரோம், நாற்பது பேரா வரோம், எப்படி ஸ்டே பண்ணலாம், அதுவும் இங்க கிடைக்கும். நீங்க வந்து பாத்துக்கலாம். நான் இப்ப இந்த ப்ராப்பர்ட்டியை பத்தின டீடைல்ஸ் மட்டும் கிளியரா சொல்லிடுறேன். இங்க பாருங்க, இருபத்தி ஒரு சென்ட் ஃபார்ம் ஹவுஸ் இடம் விற்பனைக்கு அப்படின்னு போட்டிருக்காங்க இல்லையா? சோ அது இடம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த வீடு sales க்கு இருக்குங்க, இந்த காட்டேஜ் வந்து sales க்கு இருக்கு. இதை பத்தின வீடியோவும் நான் போட்டிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன். இந்த காட்டேஜ் தேவைனாலும் நீங்க அவங்கள கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நோஞ்சோனே லெஃப்ட் சைட்ல இந்த காட்டேஜ் இருக்கும். அந்த அலங்கார் ரெசிடென்சில உள்ள வந்தோடனேயே லெஃப்ட் சைட்ல உங்களுக்கு இந்த காட்டேஜ் இருக்கும். ரைட் சைடு பாத்தீங்கன்னா ரிசப்ஷன். இந்த லெஃப்ட் சைடு போனீங்கன்னா இங்க ஒரு லெஃப்ட் சைடு பாதை மாதிரி இருக்குல்ல, இதுல போனீங்கன்னா அடுத்த வீதி வந்துடும். அந்த வீதியோட என்ட்ரன்ஸ்ல இப்ப நான் உள்ள வர மாதிரி கேட்டும் இருக்கு, நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ரைட் சைட்ல பாத்தீங்கன்னா ரிசப்ஷன் இருக்கும். நீங்க இப்போ புக் பண்ணாம வரீங்க, கால் பண்ணி புக் பண்ணாம வரீங்கன்னா இங்க வந்து நீங்க அவைலபிலிட்டி இருந்ததுன்னா புக் பண்ணிக்க முடியும். மேஜர் ஸ்பாட்டா இருக்கிறதுனால நிறைய புக்கிங்ஸ் நடந்துட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு காட்டேஜ் வேணும்னா கண்டிப்பா நீங்க ஃபோன் பண்ணி புக் பண்ணிட்டு வாங்க. அதுதான் நான் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த காட்டேஜ்ல கம்ப்ளீட் வில்லாஸ் தாங்க. நிறைய வெளியூர்ல இருந்து வாங்கி போட்டு அவங்க ரெண்ட்டுக்கும் விட்டுருப்பாங்க. இப்ப நீங்க வந்து இங்க ஒரு வில்லா கட்டிட்டு வரீங்க அப்படின்னா இந்த ஃபார்ம் ஹவுஸ் வாங்கி வில்லா கட்டிட்டு வரலாம். இல்ல அப்படின்னா நீங்க வாங்கி கட்டிட்டு சீசனுக்கு ரெண்ட்டுக்கும் விடலாம். அந்த ரெண்ட்டும் அவங்களுக்கு அவங்க ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. Twenty four into seven security facility இருக்கு. நான் இப்ப வந்து உள்ள வந்திருக்கேன். அந்த என்ட்ரில இருந்து தான் உங்களுக்கு மிச்ச டீடைல்ஸ் எல்லாம் காமிச்சிட்டு இருந்தேன், அந்த sales க்கு இந்த வீடியோ எல்லாமே. அதுல இருந்து கொஞ்சம் உள்ள வந்திருக்கேன், அந்த வீதியோட முடிவுக்கு வந்திருக்கேன். ரெண்டு சைடுமே எனக்கு ஃபுல்லாவே வில்லாஸ் தான். இதுதான் ஒயிட் ஹவுஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஹவுஸ் வந்து உங்களுக்கு ரெண்டலுக்கு கிடைக்கும். நீங்க வந்து book my book my trip, make my trip இந்த மாதிரி சைட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா புக்கிங்ஸ் டாட் காம் அதெல்லாம் பாத்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ரெண்டலுக்கு கிடைக்கும். நீங்க இதை யூஸும் பண்ணிக்கலாம். நீங்க வெளியூர்ல இருந்து வரீங்கன்னா இந்த ரெண்ட்டுக்கும் நீங்க எடுத்துக்கலாம். ஜஸ்ட் நான் வந்து ஒரு யூ மாதிரி இருக்கும் அந்த வீதி, அவ்வளவுதான். சிம்பிளா சொன்னா இப்ப வந்த வழியை காமிச்சேன், வந்து ஒரு யூ மாதிரி வந்திருக்கேன். அடுத்த வீதியில தான் உங்களுக்கு அந்த அஞ்சரை சென்ட், ஆறு சென்ட், அந்த டுவெண்ட்டி ஒன் சென்ட்ஸ் மூணு இடமும் ரெண்ட்டுக்கு இருக்கு. வந்தா உங்களுக்கே தெரியும். இப்ப பாருங்க, ஒரு கண்டெய்னர் ஹவுஸ் கட்டியிருப்பாங்க. ஒருத்தவங்க ஒரு சின்ன ப்ராப்பர்ட்டி வாங்கி அதுல கண்டெய்னர் ஹவுஸ் கட்டி வச்சிருக்காங்க. யாராவது ரெண்ட்டுக்கு வந்தாங்கன்னா அந்த ரெண்ட்டுக்கு அவங்க விட்டுருவாங்க. ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படிங்கிற பட்ஜெட்லயாவது ரெண்ட் போகும். ரெண்ட் போகுது அப்படின்னா அந்த ரெண்டல் இன்கமும் உங்களுக்கு கிடைக்கும். இது ரெண்டு சைடுமே பாத்தீங்கன்னா பிரைவேட் காட்டேஜஸ் தாங்க, அவங்கவுங்க வாங்கி வச்சிருக்காங்க. குற்றாலம்ல ஒரு மெயின் டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு. என்னன்னா, ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்க வாங்கி போட்டீங்கன்னா மெயின்டெனன்ஸ்க்குன்னு ஒரு ஆள் போட்டே ஆகணும். பட் இங்க பாத்தீங்க அப்படின்னா அவங்களே உங்களுக்கு twenty four into seven maintenance security maintenance கொடுக்கறதுனால நீங்க எதுவுமே பண்ண தேவையில்ல. ஜஸ்ட் அந்த ப்ராப்பர்ட்டி வாங்கினா போதும், அவங்களே அதுக்கான மெயின்டெனன்ஸ் பார்த்துப்பாங்க. நான் சொன்ன அந்த twenty one acre property, twenty one cent property அப்படிங்கிறது இப்ப நான் காமிக்கிறது தாங்க. இந்த வீட்டுக்கு பின்னாடி இருக்கு. அப்படியே பின்னாடி டுவெண்ட்டி ஒன் சென்ட் ஃபுல் இடம் உங்களுக்கு கிடைக்கும். நான் அந்த சைடு போய் காட்டுறேன், வீட்டுக்கு அந்த சைடும் போய் காட்டுறேன். இது வந்து ஃபார்ம் ஹவுஸ் அப்படிங்கிறதுனால அது கிளீன் பண்ணாம இருக்கு. அங்க வந்து செடி முளைச்சிருக்கு, கிளீன் பண்ணாம இருக்கிறதுனால நீங்க வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்க பியூரா கிளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த செடி முளைச்சிருக்குல்ல அந்த இடம் தான் ஃபுல்லா டுவெண்ட்டி ஒன் சென்ட்ஸ் உங்களுக்கு காலி இடம் இருக்கு. இதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். தென்னை மரம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அதுல இருக்கு. நீங்க வேணும்னா வச்சுக்கலாம், இல்ல ஃபுல்லா டெமாலிஷ் பண்ணிட்டு புதுசாவே உங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாம்.
இங்க இருக்கிற வீடு எல்லாமே இப்படிதாங்க இருந்தது. அவங்க அவங்க கிளியர் பண்ணி இப்ப ரெசார்ட்ஸ் வந்து அங்க கட்டியிருக்காங்க. உங்களுக்கு இவங்களே வேணாலும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்ப நான் காமிக்கிறது அந்த அஞ்சரை சென்ட் ஆறு சென்ட் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி ஒரு இதான் காட்டுறேன். இப்ப பாருங்க, இதுதான் இன்னொரு வே. அந்த வேல இருந்து காமிச்சேன்ல ஃப்ரண்ட்ல இருந்து, அது மாதிரி இது அடுத்த வீதியில வந்திருக்கேன். அந்த என்ட்ரன்ஸுக்கு லெஃப்ட் சைட்லயே இங்க பாத்தீங்கன்னா ஒரு ஆறு சென்ட் இடம் இருக்கு. இது அஞ்சரை சென்ட்டும் இருக்கு, பின்னாடி அஞ்சரை சென்ட் இடமும் இருக்கு. சோ ஃபோன் பண்ணி கேளுங்க, உங்களுக்கு கம்ப்ளீட் டீடைல்ஸ் சொல்லிடுவாங்க. எவ்வளவு சென்ட் வந்து எவ்வளவுக்கு கொடுக்குறாங்க, இது எல்லா டீடைல்ஸும் சொல்லிடுவாங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி ஃப்ரெண்ட்ஸ். main falls இருந்து கரெக்டா ஒரு கிலோமீட்டர், courtallam ஊர்ல இருந்து கரெக்டா ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்ல இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு லொகேட் ஆயிருக்கு. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. டீடைல்ஸ் கரெக்டா படிச்சு பார்த்துட்டு டாக்குமெண்ட்ஸை பத்தி தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு இந்த பிளாட்டை உங்களோட சொந்த விருப்பத்தின் பேரை புக் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங்.